சுஹாஸ் ஆன்மீக மையத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். திருவிளையாடல் புராணம் வாரம் ஒரு படலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் ஐம்பத்தி எட்டாவது படலமான வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம் பற்றி பார்க்கலாம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம் ஐம்பத்தி எட்டாவது படலமாகும். மதுரைக்கு அருகில் திருவாதவூர் என்றொரு திருத்தலம் உள்ளது. அவ்வூரில் இறைவனின் அருளால் சுந்தரநாதர் என்பவருக்கு திருவாதவூர் என்ற புதல்வன் பிறந்தான். அவர் தன்னுடைய பதினாறு வயதிலேயே ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் கற்று தெரிந்தார். வாதவூர் அடிகளின் கல்வி திறமையை அறிந்த அரிமர்த்தன பாண்டியன் வாதவூராரை தன்னுடைய அவைக்கு வரவழைத்து மந்திரியாக்கினார். நாளடைவில் தன் திறமையின் காரணமாக மந்திரிகளுக்கு எல்லாம் முதன்மை மந்திரியாக வாதவூரார் விளங்கினார். ஆயினும் அவர் இம்மை மறுமைகளில் வெறுப்பு கொண்டு இவ்வுலக வாழ்வில் தன்னை உய்விக்க தகுந்த குருவினை எதிர்நோக்கி கொண்டிருந்தார். அப்போது ஒரு சமயம் அரிமர்த்தன பாண்டியன் தன்னுடைய படைகளின் பலத்தினை பற்றி அவையோரிடம் விவாதித்து கொண்டிருந்தான். குதிரை படையில் குதிரைகளின் எண்ணிக்கை குறைவாகவும் வயதான குதிரைகளாகவும் இருப்பதைக் கண்ட அரசன் வாதவூராரிடம் கருவூலத்தை திறந்து வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு கடல் துறையில் வந்திருக்கும் குதிரைகளை சிறந்தவைகளை வாங்கி வருமாறு கூறினார். வாதவூர் அடிகளும் அரசனின் ஆணையை ஏற்று கருவூலத்தை திறந்து வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு அரசனிடம் விடை பெற்று குதிரைகளை வாங்க புறப்பட்டார். திருக்கோவிலில் சென்று இறைவனாரை வழிபட்டு, தந்தையே, இப்பொருட்கள் யாவும் சரியான வழியில் பயன்படும்படி தாங்கள் எனக்கு அருள வேண்டும் என்று மனமுருக வழிபாடு மேற்கொண்டார். பின்னர் குதிரைகளை வாங்க புறப்பட்டார். இந்நிலையில் இறைவனார் வாதவூர் அடிகளுக்கு ஞானத்தை உபதேசிக்க எண்ணினார். எனவே அவர் அந்தண வடிவில் குருவாகி பல மாணவர்களோடு திருப்பெருந்துறையில் வாதவூர் அடியாரை எதிர்நோக்கி இருந்தார். திருப்பெருந்துறையை நெருங்கியதும் வாதவூர் அடிகளின் உள்ளம் மகிழ்ச்சி கொண்டது. சிவபெருமான் குருவடிவில் பல மாணவர்களுக்கு வேதத்தின் உட்பொருளை ஞான முத்திரையால் விளக்கிக் கொண்டிருந்தார். குருநாதரை பார்த்த வாதவூரார் பிரமித்து ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்றுவிட்டார். தன் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வழிய அவரை நோக்கி சென்றார். குருவின் வடிவிலிருந்த சிவபெருமான் கடை கண்ணால் வாதவூராரை பார்த்தார். வாதவூரார் அருகே சென்று குருவை வணங்க எம்பெருமான் வாதவூரார் சிரசில் கை வைத்து உட்கார் என்றார். எம்பெருமான் கைப்பட்டதும் தன் குடும்பத்தை, தன் அலுவல், வேலை, தான் வந்த காரியம், தான் இருக்கும் இடம் அனைத்தையும் மறந்து தன்னையே மறந்த நிலையில் இருந்தார் வாதவூரார். சூக்ஷ்ம பஞ்சாட்சரத்தையும் ஸ்தூல பஞ்சாட்சரத்தையும் வேதத்தின் பொருளையும் கற்பித்தார். இறைவனாரின் அருட்பார்வையால் வாதவூராரின் மும்மலங்களும் நீங்கின.
பின்னர் வாத ஊராருக்கு ஞானத்தை வழங்கினார். இறைவனின் திருவருளால் வாதவூரடிகள் செந்தமிழ் பாடல்களை பாடி இறைவனை வழிபட்டார். பாடல்களை கேட்டு மகிழ்ந்த இறைவனார் வாதவூர் அடிகளுக்கு மாணிக்க வாசகன் என்ற திருநாமத்தை சூட்டி, நீ இங்கே சில காலம் தங்கி இருப்பாயாக, இங்கு நீ செய்ய வேண்டிய காரியங்கள் சில உள்ளன என்று திருவாய் மலர்ந்தருளினார். பின்னர் அவ்விடத்தை விட்டு மறைந்தார். இறைவனார் குருவாக வந்து தனக்கு ஞானத்தை வழங்கிய இடத்தில் திருக்கோவிலை கட்ட எண்ணிய மாணிக்க வாசகர் குதிரை வாங்க கொண்டு வந்த பொருட்களை அதற்கு பயன்படுத்த திட்டமிட்டார். பின்னர் அரிமர்த்தன பாண்டியனுக்கு ஆடி மாதத்தில் குதிரைகளுடன் வந்து சேர்வதாக ஓலை அனுப்பிவிட்டு தன்னுடன் வந்த படைகளையும் திரும்பி அனுப்பினார். தான் எண்ணியவாறே திருக்கோவிலை கட்டி திருப்பணிகளை முடித்தார். ஆடி மாதமும் வந்தது. குதிரைகள் வராததை கண்ட அரிமர்த்தன பாண்டியன் குதிரைகள் இன்னும் ஏன் மதுரையை அடையவில்லை என்று கேள்வி எழுப்பி ஓலை அனுப்பினார். பாண்டியனின் ஓலையை கண்டதும் தான் மாணிக்க வாசகருக்கு குதிரையை பற்றிய எண்ணம் வந்தது. இறைவனிடம், ஐயனே, பாண்டியன் குதிரை வாங்க கொடுத்த பணத்தை எல்லாம் கோவில் திருப்பணிகளுக்கு செலவிட்டு விட்டேன். இனி நான் என்ன செய்வேன் என மனமுருகி வழிபட்டார். அப்போது குதிரைகள் வரும் என்று பாண்டியனுக்கு செய்தி அனுப்பு என்று திருவாக்கு கேட்டது. மாணிக்க வாசகரும் இறைவனின் ஆணையின்படி மாணிக்க வாசகர் பாண்டியனுக்கு ஓலை அனுப்பினார். பின்னர் சிறிது நாட்கள் கழித்து யாம் குதிரைகளை கொண்டு வருகிறோம், நீ முன்னே சென்று மதுரையில் காத்திரு என்று மாணிக்க வாசகரின் கனவில் இறைவனார் அறிவுறுத்தினார். மாணிக்க வாசகரும் மதுரை சென்று பாண்டியனை சந்தித்து குதிரைகள் பின்னே வந்து கொண்டிருப்பதாக கூறினார். இறைவனாரின் வரவை எதிர்நோக்கி மதுரையில் காத்திருந்தார். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலம் அன்பும் பக்தியும் நிறைந்த தகுதி பெற்றால் இறைவனே குருவாக வந்து ஆட்கொண்டு மும்மலங்களையும் நீக்கி உபதேசம் கொடுப்பார் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தினார். இதுவே ஐம்பத்தி எட்டாவது படலமான வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலமாகும். சர்வம் சிவார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை suhas aanmeega maiyam YouTube சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.